வணக்கம். பேங்க் லோனை பற்றி ரெண்டு பேர் வந்து யூடியூப்பில் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. எனக்கு கொலாட்ரல் கொடுத்தும் கூட எனக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு லோன் தர மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னொருத்தர் ஒரு பேங்க் நேமை குறிப்பிட்டு அங்கே நான் ஒரு பட்டிங் எக்ஸ்போர்ட்ரு, எனக்கு வந்து லோன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன், அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இப்போது இந்த மாதிரி சூழல்லாம் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் உருவாயிடுச்சு. நான் வந்து இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வந்தப்போ எக்ஸ்போர்ட்டர்ஸு கூட்டு கூட்டு கோடி கணக்கில் லோன் கொடுத்தாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வெறும் ஏ ஃபோர் ஷீட்டில் பையரோட லெட்டர் பேடில் ஆர்டர் ஷீட்டை மட்டும் காமிச்சு ஒன்றரை கோடி ரூபா நானே லோன் வாங்கியிருக்கேன். வெறும் ஏ ஃபோர் ஷீட்டு, ஒரு கொலாட்ரல் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கெலாம் அதெல்லாம் சாத்தியமே இல்லை, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படிலாம் வந்து லோனு. ஆனால் இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி பேங்க்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு லோன் கொடுக்க தயங்குறாங்க அப்படின்னா, கடந்த காலத்தில் இந்த மாதிரி ஏற்றுமதிக்காக லோன் வாங்கினவங்க பண்ணின பல லீலைகள் தான். நான் வந்து வைர வியாபாரம் பண்ணுறேன், நான் வந்து தங்கம் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பல கோடி கணக்கில் லோன் வாங்கி வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் அதிகமாக பேங்க்கை வந்து ஏமாற்றி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. அவங்கள பிடிக்க முடியாது, அவங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணவும் முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பிரச்சனை. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, கடைசியில் யார் யார் தலையில் விடுதுன்னா அந்த பேங்க்கு தலையில் விடியுது. பலிகடா யார் அப்படின்னா அந்த பீரியடில் லோன் சாங்ஷன் பண்ண அந்த மேனேஜர். ஸோ இப்போ மேனேஜர்ஸ்லாம் என்ன மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, இந்த கொலாட்ரல் அது இதெல்லாம் வேண்டாம், எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து புதுசாக இவங்களுக்கு வந்து ட்ராக் ரெக்கார்டு இல்லைன்னா லோன் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டு தெரியுது. ஆனால் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லும், என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏற்றுமதி தொழிலுக்கு லோன் கொடுங்க, நிறைய தொழில் வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணும், கடைசியில் ஒரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் இருக்கும்போது தான் இதுக்கு சாங்ஷன் பண்ணீங்க, ஸோ நீங்கள் தான் வந்து இதுக்கான பனிஷ்மெண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேங்க் மேனேஜரை இழுத்து விட்ருவாங்க. ஸோ அவங்க அவங்க சேஃப் சைடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ மேனேஜர்ஸ்லாம் வந்து நாம் வேலை பார்த்தோமா, பீஸ்ஃபுல்லாக ரிட்டையர்ட் ஆனோமா, அதுக்கடுத்து லைஃப்பை ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பேரம்பேத்தியோடு என்ஜாய் பண்ணாமான்னு இருக்கோம் இருக்கணும், அதுதான் நமக்கு விருப்பம், நம்ம போய் ஜெயிலில் போய் கம்பி எண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து இப்போ எல்லாமே வந்து இந்த தொழிலுக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்கா, இவர் ஏற்றுமதி ஆர்டர் கையில் வச்சுருக்காரா, இவரால் இந்த லோனை திருப்பி கட்ட முடியுமாங்கிற ஆங்கிளில் பார்க்காம தனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா இதனால் வரும்னு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தால் கூட டக்குன்னு அவங்க லோன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். ஸோ அதனால் புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்கு வர்றவங்க தாங்களாகவே வந்து கஷ்டப்பட்டு கயத்தை பிடிச்சி மேலே ஏறி தான் வரணும். அதுதான் இப்போதைக்கு சூழல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த முத்ரா லோன் நினைக்கிறேன், அதான் வந்து எந்த ஒரு கொலாட்ரல் இல்லாமல் கொடுக்குறாங்க. இப்போ அது இருபது லட்சம் வரைக்கும் வந்திருக்கதா சொல்கிறாங்க. டேரெக்டாக போய் இருபது லட்சம் கேட்டால் கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஐம்பதினாயிரம் வாங்கணும், அதுக்கடுத்து அஞ்சு லட்சம், அதுக்கடுத்து பத்து லட்சம். இந்த பத்து லட்சத்தையும் ப்ராப்பராக பே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இருபது லட்சத்துக்கு எலிஜிபிள், அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நாம் இப்போ ட்ராவல் பண்ணணும். அது ஒன்று தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வழி. இல்லை அப்படின்னா இன்னொரு வழி, நாம் ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பண்ணி ப்ராப்பராக அந்த பையர்லேருந்து பேமெண்ட் வந்து அந்த ட்ராக் ரெக்கார்ட்லாம் வச்சுக்கிட்டு நாம் பேங்க்கில் வந்து அப்ரோச் பண்ணால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே நுழையும் போது பெரிய ஸ்கேலில் பண்ணும்போது, அதாவது கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் தேவை, அதை வச்சு தான் நம்ம லோனை வச்சு தான் நம்ம வந்து இந்த பிஸ்னஸே வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இதுதான் வந்து யதார்த்தமான சூழல்.